பாஜக செய்ததை கோரிக்கையாக வைத்த விஜய், உண்மையான ஹீரோ ஆதவ் அர்ஜுனா தான். Ambedkar பிறந்த நாளை நாலேஜ் டே என்று அறிவித்தது அப்போதைய மகாராஷ்டிரா அரசு. இது கூடவா விஜய்க்கு தெரியல? நடந்து முடிந்த Ambedkar பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயை ஓவர்டேக் செய்து தாறுமாறாக ஸ்கோர் செய்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இந்த நிகழ்ச்சி முடிவில் விஜய் பேசியதுதான் அடுத்த 4 நாட்களுக்கு பிரைம் டைம் டிபேட்டாக இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சி தான் எஞ்சியிருக்கும். கூட்டணி கட்சியிலேயே இருக்கும் ஆதவ் அர்ஜுனா திமுகவை விமர்சித்த அளவுக்கு கூட விஜய் விமர்சிக்கவில்லையே என்று விஜய் ரசிகர்களே ஆதங்கப்பட்டிருப்பாங்க. கடைசியில் முடிக்கும் போது திருமாவளவன் அவர்கள் கூட்டணியின் அழுத்தம் காரணமாகத்தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை என்று விஜய் கூறியதுதான் ஒரு சிறப்பான ஃபைனல் டச்சாக இருந்தது. ஒரு அரசியல்வாதியாக விஜய் ஸ்கோர் செய்த இடம் என்று இதை சொல்லலாம். ஆனால் இதை கூட செய்யாவிட்டால் அடிப்படை அரசியல் சாமர்த்தியம் இல்லாதவராகியிருப்பார் விஜய். திருமாவளவனை இந்த பக்கம் இழுக்க வேண்டும் என்று முதல் மாநாட்டிலிருந்தே காய் நகர்த்தும் விஜய் அவர்கள் இப்படி ஏதாவது ஒரு திரிய கொளுத்தி போடுவார் என்பது எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஆனா அவுட் ஆஃப் சிலபஸாக வந்து சிக்ஸர் அடித்தது Aadhav Arjuna. Yes, people were prepared for Vijay, but Aadhav Arjuna was out of syllabus என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்லப்போனால் விஜய்க்கு அரசியல் நெருக்கடி கொடுத்திருந்தார் ஆதவ் அர்ஜுனா. எல்லோருக்கும் 2026ஆம் ஆண்டு மன்னராட்சி முறை ஒழிக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியதை மட்டும்தான் இங்கே சிலகாகித்து பேசுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வேங்கை வயலுக்கு செல்ல வேண்டும், களத்தில் இறங்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியதை மறந்து போயிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு கொடுத்த அந்த நெருக்கடியை தொடர்ந்துதான் மேடையிலேயே வேங்கை வயலை பற்றி குறிப்பிட வேண்டிய கட்டாயத்திற்கு வந்தார் விஜய். அனிதா மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கள்ள சாராய மரணம் போன்ற சம்பவங்களில் எல்லாம் நேரடியாக களத்திற்கு சென்ற விஜய் வேங்கை வயலுக்கு செல்லவில்லை என்பதை குத்தி காட்டுவது போல இருந்தது ஆதவ் அர்ஜுனா பேசியது. நியாயமாக அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்திருக்கும் விஜய் நிறையவே அம்பேத்கரை பற்றி சிலகாகித்து பேசியிருக்க வேண்டும். Ambedkar பிறந்த நாளை ஜனநாயகத்திற்கான தினமாக அறிவிக்க வேண்டும் என்று விஜய் கூறியிருந்தாலும் அது பரபரப்பாக விவாதிக்கப்படும் ஒரு தலைப்பாக இருக்குமா என்பது சந்தேகம்தான். Ambedkar மீதான ஜாதிய குறியீட்டாலோ விஜய் மீதான பயத்தாலோ அல்ல, இது போன்ற கோரிக்கையை பலர் ஏற்கனவே வைத்துவிட்டாலும் உண்மையான அங்கீகாரத்தை பாஜக ஏற்கனவே Ambedkar பிறந்த நாளுக்கு கொடுத்துள்ளது என்பதுதான் உண்மை. 2017ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சிதான் இருந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அப்போது Ambedkar பிறந்த நாளை நாலேஜ் டே, அதாவது அறிவு தினம் என அறிவித்தது அப்போதைய மகாராஷ்டிர அரசு. விஜய் அவர்கள் ஜனநாயகத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் Ambedkar பிறந்த நாளை சிறப்பிக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னோடியாக பாஜக தான் இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வகையில் விஜயின் கோரிக்கையை அப்படியே சைட்லைன் பண்ணிவிடும் வாய்ப்புகளும் அதிகம். உடனடியாக அம்பேத்கரை பாஜக எவ்வளவு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று மார்த்தட்டி கிரெடிட் கிளைம் எல்லாம் பண்ண வேண்டியது பாஜகவின் பொறுப்பு.